ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பூ அல்லது plantain flower என்பது இது நம்முடைய பாரம்பரியத்தில் மிக முக்கியமான ஒரு ஆரோக்கியமான உணவாகும். இதில் அதிக அளவு நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், இரும்பு சத்து மற்றும் பல முக்கிய கனிமங்கள் உள்ளதால் உடல் நலத்திற்கு பல நன்மைகளை தருகிறது. வாழைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்தால் ஜீரண சக்தி மேம்படுகிறது, அமிலத்தன்மை குறைகிறது, மலச்சிக்கல் பிரச்சனை சரி செய்கிறது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கவும் இது சிறப்பாக உதவுகிறது. மாதவிடாய் முறையின்மை, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை குறைக்க வாழைப்பூ மிகவும் பயனுள்ளதாகும். பாலூட்டும் தாய்மாருக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கவும் திறன் வாழைப்பூவில் அதிகமாக உள்ளது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி உடலில் உள்ள அழற்சியை குறைக்கும். சருமத்திற்கும் இதயம் சார்ந்த ஆரோக்கியத்திற்கும் நல்ல பயன் தருகிறது. இதை அடிக்கடி சாப்பிடுவதால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. இது இரும்பு சத்து நிறைந்து உள்ளதால் இரத்த சோகை பிரச்சனைக்கு குறைய ஹீமோகுளோபின் அளவு மேம்படவும் வாழைப்பூ பெரிதும் துணை புரிகிறது. வாழைப்பூவை வடை, பொரியல், கூட்டு, சூப்பு போன்ற பல வகைகளில் சமைத்து சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு முறையாவது வாழைப்பூவை உணவில் சேர்த்து முழு ஆரோக்கியம் இயற்கையாக மேம்படும். வாழைப்பூவில் கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து 51 கலோரிஸ் இருக்குது. புரோட்டீன் 1.6 கிராம் இருக்குது. கார்ப்ஸ் வந்து 9 கிராம் இருக்குது. ஃபைபர் 5.7 கிராம் இருக்குது. ஃபேட் 0.6 கிராம் இருக்குது. கால்சியம் 56 மில்லிகிராம் இருக்குது. அயன் 1 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 553 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீசியம் 48 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் சி 12 மில்லிகிராம் இருக்குது. இந்த வாழைப்பூவை சமைத்து நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.